கருத்தரங்க இனிதே தொடங்க இருக்கின்றது. நம்முடைய ஒவ்வொரு விழாவிற்குமே எப்பொழுதுமே குத்துவிளக்கு ஏற்றி தொடக்கி கொடுக்கக்கூடிய கொடுமுடியிலிருந்து வருகை புரிந்திருக்கக்கூடிய நம்முடைய சத்யாக்கா அவர்கள் இப்பொழுது குத்துவிளக்கு ஏற்றி ஆரம்பிக்க வைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். உங்களுடைய கைத்தட்டலோட. கிருஷ்ணமூர்த்தியா ஐயா சுபம், இங்க நில்லுங்க, அப்படி நில்லுங்க ஐயா. அப்படி ஐயா ஐயா இந்த ஃபேன் மட்டும் அரவிந்தன் ஐயா இந்த பக்கம் வந்து போட்டோ எடுக்கட்டும். இந்த போட்டோ எடுத்துக்கிட்டு ஆஃப் பண்ண சொல்லிட்டு ஆஃப் பண்ண பத்து வச்சிடலாம். அது இல்லைன்ட்டா இல்லைன்ட்டா. யார் ஃபோனில்? ஃபோனில் யார்? ஆ இல்லை, எனக்கு வழி தெரியாமல் கேட்பாங்க. ஏன் இல்லைக்கா இல்லைக்கா. ஓம் அருட்பெருஞ்சோதி ஜோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ஒன்று மட்டும் போதும். அடுத்தபடியாக நம்முடைய பாலா ஸ்ரீராம் மேடம் அவர்கள் வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். சாந்தா மேடம் அவர்களும் வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஜெயம் ஜெயஸ்ரீ மேடம் அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஐயா இங்க இந்த பக்கம் வந்து போட்டோ எடுங்க, வாங்க சீக்கிரம் வாங்க. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. கொஞ்சம் கை தட்டி உற்சாகப்படுத்தினே கொஞ்சம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். சாந்தா மேடம் வாங்க. சுகுணா மேடம் பாண்டிச்சேரியிலிருந்து வருகை புரிந்திருக்கக்கூடியவர்கள் மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். கொஞ்சம் கை தட்டி உற்சாகப்படுத்துங்க.
இப்படி வந்து நில்லுங்கய்யா, போட்டா. அடுத்தபடியாக டாக்டர் ஜெயம் ஜெயஸ்ரீ மேடம் அவர்கள் குத்துவிளக்கு ஏற்றி ஆரம்பிக்க இருக்கிறார்கள். சுகுணா மேடம் வாங்க. பாண்டிச்சேரியிலிருந்து வருகை புரிந்திருக்கக்கூடிய சுகுணா மேடம் அவர்கள் குத்துவிளக்கு ஏற்றி ஆரம்பித்து கொடுக்கிறார்கள். மகிழ்ச்சி மேடம், ரொம்ப நன்றி. குத்துவிளக்கு ஏற்றி ஆரம்பித்து கொடுத்த அனைவருக்கும் மனமார்ந்த ஒரு நன்றி வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். எல்லாருமே ஒரு நிமிடம் எழுந்து நின்று ஓம் என்ற பிரணவ மந்திரத்தையும் நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி இனிதே இந்த கருத்தரங்க கூட்டத்தை தொடங்குவோம். எல்லாருமே சேர்ந்து ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை மூன்று முறை உச்சரிப்போம். ஓ அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ஓம் சூரிய பகவானே போற்றி, ஓம் சந்திர பகவானே போற்றி, ஓம் செவ்வாய் பகவானே போற்றி, ஓம் புதன் பகவானே போற்றி, ஓம் குரு பகவானே போற்றி, ஓம் சுக்கிர பகவானே போற்றி, ஓம் சனீஸ்வர பகவானே போற்றி, ஓம் ராகு பகவானே போற்றி, ஓம் கேது பகவானே போற்றி, ஓம் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி தாயே போற்றி.
துர்கை மகாசக்தி, லக்ஷ்மி மகாசக்தி, வாணி மகாசக்தி, அங்காளி மகாசக்தி, அங்காளி மகாசக்தி. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக, குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குரு வாழ்க, குருவே துணை. எல்லாம் நிறைவாகட்டும்.